நல்ல ஹெல்த்தியான சாப்பாடை சாப்பிடணும், பேலன்ஸ்டு சாப்பாடை சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான பேலன்ஸ்டு ஃபுட்டில் வந்து டாப்ல இருக்கிறது ஃபிஷ். ஏன்னா அந்த மீன்ல பொறுத்த வரைக்கும் புரோட்டீன் அதிகமா இருக்கு, அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட், அதுலயும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமா இருக்கு, கால்சியம், விட்டமின் டி, அயன், அந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து மீன்ல அதிகமா இருக்கு. ஆனா அதே போல சில வகையான மீன்கள் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப கெடுதல் உண்டாக்குது. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. ஆக்சுவலா வந்து நம்ம ஜென்ரலாவே அட்வைஸ் பண்றது ஹெல்த்தியான டயட். ஸோ அந்த ஹெல்த்தியான டயட்ல டாப்ல இருக்கிறதா ஃபிஷ். ஏன்னா இதுல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி protein, omega 3 fatty acids, vitamin D, calcium, iron எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதுலயும் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸால heart attack, stroke, hypertension, sugar, cancer plus இந்த பவல் ப்ராப்ளம் எல்லாமே கணிசமா வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகுது. ஸோ நம்ம வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் எதுல அதிகமா இருக்குன்னு பாக்குறப்ப ஃபிஷ்ல ரொம்ப அதிகமா இருக்கு. அதுலயும் சீ ஃபிஷ்ல வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுல என்னென்ன சீ ஃபிஷ்ல பொறுத்த வரைக்கும் இந்த மத்தி, நெத்திலி, இந்த ஸ்மால் சைஸ் ஃபிஷ் இருக்குல்ல, அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பெரிய சைஸ் மீன் இருக்குல்ல, அதாவது இந்த tuna fish, shark, king mackerel, so marlin fish, இந்த மாதிரி ஃபிஷ்லயுமே வந்து இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா அதுல என்ன ஒரே ஒரு பெரிய ப்ராப்ளம், இந்த ஹெவி மெட்டல்ஸ் சொல்லுவோம். அதாவது lead, chromium, cadmium, arsenic, mercury, இந்த மாதிரி ஹெவி மெட்டல்ஸ் எல்லாமே இந்த டீப் சீல இருக்கிற பெரிய வகை மீன்ல வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த ஹெவி மெட்டல்ஸ் வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுலயுமே வந்து இந்த குழந்தைகள் மற்றும் கருவுல இருக்கிற அந்த சிசு இருக்கு இல்லையா, இந்த சிசுகளுடைய அந்த நரம்பு மண்டலத்தை இந்த ஹெவி மெட்டல்ஸ் வந்து ரொம்ப வெகுவா பாதிக்குது. ஸோ அதாலதான் இந்த மாதிரி ஃபிஷ் அடல்ட் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதுலயும் வந்து பிரெக்னன்ட் உமன், சில்ட்ரன் வந்து கண்டிப்பா ரொம்ப ரொம்ப குறைச்சி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் கூட பண்ணிக்கோங்க, தப்பே கிடையாது. ஸ்மால் சைஸ் ஃபிஷ் வந்து நல்லாவே சாப்பிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து சாதாரண ஹோட்டல்ல இருந்து பெரிய ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் ரொம்ப ஃபிஷ் அப்படின்னாவே அவங்க வந்து பரிமாறுறது வந்து பாஷா மீன். இந்த பாஷா மீன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீப்பா வந்து வேணா கிடைக்குது. ரொம்ப ஃபிளஷியா இருக்கும், டேஸ்டா இருக்கும், முள்ளு ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ இதுலயுமே வந்து சில ரிசர்ச்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஹார்ட் அட்டாக், கேன்சர், ஸ்ட்ரோக் அந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு வந்து சில ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. சில இதுல புருவாகல. பட் முடிஞ்ச அளவுக்கு இந்த பாஷா ஃபிஷ் இருந்துச்சுன்னா அதையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறதான் ரொம்ப கொடுமையானது. என்னன்னா அது ஆப்பிரிக்கன் கெளுத்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது சில இடத்துல வந்து தேலி மீன் வந்து சொல்லுவாங்க. இந்த ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு டேஞ்சரானது, கெடுதலானது. ஏன் அப்படின்னு பாக்குறப்ப இந்த மீன் வந்து கழிவு நீர், ரசாயன நீர், எந்த ஒரு சூழ்நிலையும் அது மாதிரி வாழக்கூடியது. அதே போல அந்த வாழ்ற அந்த சூழ்நிலையில எல்லா உயிரினங்களையும் அழிக்கக்கூடியது, எல்லா உயிரினங்களையும் அது மாதிரி சாப்பிடும். ஸோ குறைந்த நாட்டிலே வந்து ரொம்ப பெரிய சைஸா வந்து வளர்ந்துரும். அதே போல இந்த மீன்ல பொறுத்த வரைக்கும் முள்ளு ரொம்ப கம்மியா இருக்கும், ஃபிளஷியா இருக்கும், டேஸ்டா இருக்கும். நிறைய பேர் அதுலயும் வந்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் தருமபுரி, சேலம், ஊத்தங்கரை இந்த மாதிரி ஏரியாவில் வந்து ரொம்ப காமனா சாப்பிட்றாங்க. தயவு செய்து இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுல பொறுத்த வரைக்கும் அலுமினியம், ஈயம், அயான் இதெல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கு. அதே போல பல ரிசர்ச்ல வந்து இந்த மீன் வந்து கேன்சரு, மலட்டுத்தன்மை, ஸ்கின் ப்ராப்ளத்தை உண்டாக்குதுன்னு வந்து புருவாயிருக்கு. ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த மீனை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து இந்த ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன் அப்படிங்கிற இந்த தேலி மீனை தயவு செய்து வாழ்க்கையில ஒரு டைம் கூட சாப்பிட்றாதீங்க. அந்த அளவுக்கு இது வந்து கெடுதலானது. ஆன் the whole உணவு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுலயும் நல்ல உணவா பேலன்ஸ்டா ஹெல்த்தியா நம்ம சாப்பிட்றப்ப பல வகையான நோயிலிருந்து நம்ம காப்பாத்திக்கலாம். ஸோ மீன் பிரியர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ தயவு செய்து இந்த வீடியோ வந்து மற்றவர்களும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.